பிரியமான பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைகள் சற்று அற்புதமாகவும் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது என்பது மிகப்பெரிய உண்மை. வாழ்க்கை யார் கையில் இருக்கு? வாழ்க்கை யார் கையில் இருக்கு? பதில், Where is your life? உங்கள் வாழ்க்கை எங்கிருக்கிறது? என்னடா இது? கடவுள் கையில் இருக்கிற வாழ்க்கையை நம்ம வாழ்றோம். வாழ்க்கை உன் கையில். அது நல்லதாக அமைகிறதா கெட்டதாக அமைகிறதா, அது எல்லாத்திற்கும் நீதான் பொறுப்பு. The life is at your hand. The love and the life is a beautiful butterfly. It will gently come and sit on your shoulder. How to handle, that's in your hand. ஒரு பட்டாம்பூச்சியோ வாழ்க்கையோ அது உன் கையில் இருக்கு. அழுத்தி பிடிச்சா செத்து போயிடும், கையை விரிச்சா ஓடி போயிடும். மெதுவா பிடிக்கணும். அப்படிதான் வாழ்க்கை. அழுத்தி பிடித்தால் இறுகிவிடும், விட்டு விட்டால் ஓடிவிடும். அதை மென்மையாக தன்மையாக வாழ்வது உங்கள் கைகளில் இருக்கிறது. ஆகவே என் வாழ்க்கைக்கு அவன்தான் பொறுப்பு, இவன் தான் பொறுப்பு, அவதான் பொறுப்பு இப்படி சொல்லி ஏமாற்றுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அதை இன்பகரமாக மாற்றுவதும் துன்பகரமாக மாற்றுவதும், அதை ஆசீர்வாதமாக மாற்றுவதும் சாபமாக மாற்றுவதும் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. ஆகவே தான் ஆண்டவன் சொல்லுகிறார், எது சாபம், எது உலகத்தின் சாபம்? நல்ல மனசுல வச்சுக்கணும். கடவுள் என்ன சபிச்சிட்டாரு, கடவுள் என்ன தண்டிச்சிட்டாரு, கடவுள் எனக்கு எதுவுமே செய்யல, கடவுள் பாராமுகமாய் இருந்துட்டாரு, கடவுள் என்ன ஒதுக்கி வச்சுட்டாரு, நான் எவ்வளவோ கடவுளுக்காக செஞ்சேன், கடவுள் எனக்கு எதுவுமே செய்யல. கடவுள் உனக்கு ஆசீர்வாதங்களை தவிர வேறு எதையும் செய்ய தெரியாதவன் கடவுள். இஸ்ராயேல் மக்கள் கஷ்டப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். அதற்கு கடவுளும் உடந்தை. காரணம், அவர்களை திருத்துவதற்காக, அவர்கள் மீது கொண்ட பாசத்திற்காக, அவர்களை தன் கையில் வைத்துக் கொள்வதற்காக சில நேரங்களிலே கடவுள் கடினமாக காணப்படுகிறார். ஆகவே நமது வாழ்க்கையிலே கடவுள் கடினமாக காணப்பட்டால் எவ்வளவு பெரிய சாபங்களை நாம் சந்தித்திருப்போம். ஆக ஒரு மென்மையான தன்மையான ஒரு கடவுளை வணங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஆண்டவரிடமிருந்து வருவதெல்லாம் ஆசீர்வாதம், மனிதனிடமிருந்து புறப்படுவதெல்லாம் சாபங்கள்.
நான் பேசுகிற வார்த்தைகள் எனக்கு சாபங்களாக மாறுகிறது. நான் பார்க்கிற பார்வை எனக்கு சாபங்களாக மாறுகிறது. நான் உணர்ந்து கொள்ளுகிற முறைகள் எனக்கு சாபங்களாக மாறுகிறது. உன் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளே உனக்கு சாபங்களாக மாறிவிடும். ஒரு தாய் தன் மகனை சபிக்கிறாள் என்றால் அவருடைய வாயின் வார்த்தை, உடைய கண்ணீர், உடைய கனாகனம் சாபமாக மாறுகிறது. ஆகவே சாபங்களுக்கு காரணம் கடவுள் அல்ல. எது சாபமாக மாறுகிறது? எரேமியாஸ் அற்புதமாக இறைவாக்கினர் அழகாக சொல்லுகிறார், மனிதன் மீது நம்பிக்கை வைப்போரும், நல்ல கவனிங்க, மனிதனை நம்புவோரும் வலுவற்ற மனிதனின் தனது வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். மனிதனை நம்புகிறவன் மனிதனுடைய அதிகாரம், அவனுடைய அரசியல் பலம், அவனுடைய பண பலம், பொருள் பலம், இவற்றை நம்புகிறவன் சபிக்கப்படுவான். நான் சொல்ல, the purely it's a word of God. அவன் பாலை நிலைத்து புதர் செடிக்கு ஒப்பாவான், வறண்ட நிலம் போல மாறுவான். ஆக அதனால தான் நான் பாடுவேன் எப்பவுமே வாழ்க்கையிலே எல்லா நேரங்களிலும் பாடுவேன். மனிதரெல்லாம் மாறிடுவார், மன்னன் இயேசு ஓ மாறிடாரே. செல்வம் இருந்தால் செழிப்பு இருந்தால் புன்னகையுடனே வரவேற்பார். எதுவும் இன்றி நீ இருந்தாலும் எந்த இயேசுவோ மாறிடாரே. ஓ மனிதரெல்லாம் மாறிடுவார், மன்னன் இயேசு ஓ மாறிடாரே. நீங்க நம்பினால் நம்புங்கள். என்னை பொறுத்தவரை மனிதனை நான் நம்பவே மாட்டேன். ஆகவே இந்த தேவனுடைய வார்த்தைகள் பல ஆண்டுகளுக்கு முன்னாலே என்னை பாதித்திருக்கிறது. எவன் பேறு பெற்றவன்? ஆண்டவரின் நம்பிக்கை வைப்போரும் ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை என்போரும் ஆசீர்வதிக்கப்படுவர். போதும், இவ்வளவுதான் பிரசங்கம். ஆக பிரியமான பிள்ளைகளே, இரண்டு விதமான பிரசங்கங்களை இறைவன் நற்செய்தியிலே வழங்குகிறார். ஒன்று மத்தேயு நற்செய்தியிலே மழை பொழிவு, இரண்டாவது லூக்கா நற்செய்தியிலே சமவெளி பொழிவு. அவர்கள் உயரத்தில் இருந்து வார்த்தைகளை கேட்டார்கள். ஆனால் லூக்கா நற்செய்தியிலே சமதளமான இடத்திலே மக்களை அமர வைத்துவிட்டு ஆண்டவன் இயேசு பேசுகிறார். நான்கு ஆசீர்வாதங்களும் நான்கு சாபங்களாக மாறுகிறது. மிக அழகாக ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள். அடுத்தது பாருங்கள், செல்வர்களே ஐயோ கேடு. அப்படியே அடிக்கிறார் கான்ட்ராஸ்ட்.
தேவனுடைய வார்த்தைகள் மிக கடுமையான வார்த்தைகள். இரண்டாவது, பட்டினியாய் கிடப்போரே பேறு பெற்றோர், உண்டு கொழுத்திருப்போரே ஐயோ கேடு. நம்ம ஒண்ணும் சொல்ல, நம்ம பிளட் பிரஷர் அது இது லொட்டு லொசுக்கு நம்ம போய் சேர்ந்துடலாம், அதான் ஐயோ கேடு. வேற என்ன ஐயோ கேடு? செத்தா போறோம் இல்ல, நல்ல உண்டு கொழுப்போரே உங்களுக்கு ஐயோ கேடு, பட்டினி இருப்போரே பேறு பெற்றோர். அடுத்தது அழுது கொண்டிருப்போரே நீங்கள் பேறு பெற்றவர்கள். அடுத்தது சிரித்து மகிழ்வோரே ஐயோ கேடு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒண்ணுமே புரியலையே. மனிதர்கள் உங்களை இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேறு பெற்றோர். மனிதர் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உனக்கு கேடு. பிராங்க். அதான் சொன்னேன், உலகத்தில் தேவனுடைய வார்த்தைகளை போல தெளிவாக இருக்கிற வார்த்தைகள் எதுவுமே கிடையாது. யாரையும் ஐஸ் போட தெரியாதவர் இயேசு. நைஸ் போட்டிருந்தா 60-70 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கலாம் இயேசு. Point blank, this is what this is. Yes என்றால் எஸ், நோ என்றால் நோ, இப்படிதான். ஆக நாம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்? அதிகமாக நான் சிரிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சாபம், அதிகமாக நான் தின்ன வேண்டும் என்று நினைத்தாலும் சாபம், அதிகமாக நான் பட்டினி கிடக்க போகிறேன் என்று நினைத்தாலும் அது ஆசீர்வாதம். ஆக பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைகளை இன்று நமக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்துகிறது. பட்டினி கிடப்போர் ஆண்டவரை நம்புவார்கள், அழுகிறவர்கள் ஆண்டவரை நம்புவார்கள். புரியுதுங்களா? எது ஆசீர்வாதம்னா, ஏன்னா இந்த பட்டினி கிடப்போரும் ஏழைகளும் இகழ்ந்து தள்ளப்படுவோரும் அழுது கொண்டிருப்போரும் பொல்லாதவர்கள் என்று தள்ளப்படுவோரும் கடவுளை நம்புகிறவர்கள். ஆகவே அவர்கள் கடவுளை நம்புவதனால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இங்க பாருங்க, உண்டு கொழுத்தோர் செல்வர்கள், சிரித்துக் கொண்டிருப்போர், புகழ்ந்து சந்தோஷமாக இருப்போர், இவர்களெல்லாம் தன்னை நம்புகிறவர்கள், உலகத்தை நம்புகிறவர்கள். எனவே அது சபிக்கப்படும். எனவே ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் சக்கர நாற்காலியில ஒரு பெண் அமர்ந்து கொண்டிருந்தாள். என்னமா விஷயம் உனக்கு கேட்டேன். இளம் பிள்ளை வாதம் வந்து அந்த வாதத்தினாலே கை கால்கள் ஊனமாகி அமர்ந்திருக்கிறாள். இப்ப இந்த நேரத்தில் உனக்கு கடவுள் மேல கோபம் வரலையா? எல்லாரையும் நல்லா படைச்சிட்டு நடக்கக்கூடிய மாதிரி படைச்சிட்டு, ரெண்டு கை இருக்கு, கால் இருக்கு, கண் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா உனக்கு ரெண்டு கால் இல்லையே, கடவுள் மேல உனக்கு கோபம் வரலையா? இதை நீ சாபமாக எடுத்துக்கொள்ளவில்லையா? மிக அழகான பதில், உங்களை விட நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் ஃபாதர். எனக்கு கால்கள் மட்டும்தான் இல்லை, என்னால் சம்பாதிக்க முடியும், உங்களை விட அறிவோடு ஞானத்தோடு பேச முடியும், ஆக நன்றாக உண்ண முடியும், எல்லாம் அறிவுபூர்வமாக பேச முடியும், எத்தனையோ நண்பர்களை சம்பாதித்து வைத்திருக்கிறேன். ஒரு கால் இல்லைன்னா நீங்க காலை வச்சு நீங்க என்ன பண்றீங்க? காலை வச்சு நீங்க என்ன சரித்திரமா படைக்கிறீர்கள்? அருமையான கேள்வி. ஆகவே பிரியமான மாற்று திறனாளிகள் இருக்கிறார்களே, அவர்கள் உண்மையாலுமே மாற்று விசுவாசிகள்.
உண்மையான, ஏனென்றால் அவர்கள் கடவுளை மட்டுமே நம்பி வாழ்வதனால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த ரெண்டு காலு, ரெண்டு கண்ணு, ரெண்டு கை, அது இது லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் வச்சிருக்கிறவன் தன்னை மட்டும்தான் நம்புறான். அதனால தான் அது சாபம். கடவுளை நம்பி வாழ்கிற மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மனிதனை நம்பியே வாழ்கிறவர்கள், மனித சக்தியையும் மனித வலிமையையும் மனித பணத்தையும் பொருளையும் நம்புகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக வாழப்போகிறோமா, சபிக்கப்பட்ட மக்களாக வாழப்போகிறோமா? தொடர்ந்து ஜெபிப்போம். வல்லமையுள்ள ஆண்டவர் மத்தியிலே வந்திருக்கிறார். நம் ஆசீர்வாதம் நம்மை கடந்து வந்திருக்கிறது. நம் ஆசீர்வாதம் நம்மை தேடி வந்திருக்கிறது. என் ஆண்டவனுடைய இரத்தம் என்னை தேடி வந்திருக்கிறது. என் ஆண்டவனுடைய சதை என்னை தேடி வந்திருக்கிறது. என் பலவீனத்தின் பலமாயிருக்கும் ஆண்டவன் வந்திருக்கிறார். மகனே, மகளே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன தேவன் ஏதோ உன் மத்தியிலே வந்திருக்கிறார். உன்னை ஆசீர்வதிப்பதற்கென்றே நான் ஆசீர்வதித்து ஆசீர்வதிக்கவே வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உனக்கு என்ன வேணுமோ அதை ஆண்டவரிடம் கேள். எதையெல்லாம் உன் வாழ்வின் சாபமாக நினைக்கிறாய்? கவலையா, கண்ணீரா, வேதனையா, வருத்தமா, நன்றியில்லாத நண்பர்களா, ஒதுங்கிய மனைவியா, ஒதுக்கப்பட்ட கணவனா, நன்றி இல்லாத பிள்ளைகளா, உடனிருக்கிற அந்த உதவாக்கரை உறவுகளா, உன்னை உதாசீனம் செய்யும் நண்பர்களா, யாராலும் உனக்கு பிரச்சனை? வேலை இல்லையா, பணம் இல்லையா, இவையெல்லாம் ஒரு சாபமாக நினைக்கிறாயா? அதே பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதை ஏன் நீ ஆசீர்வாதமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது? இந்த பலவீனத்தில் என் தேவனின் பலம் ஒரு நாள் விளங்கும். ஏனென்றால் அவர் கிருபை இல்லாமல் என்னால் வாழவே முடியாது. அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் என்னால் நிற்கவே முடியாது. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நான் நிற்பதும் உங்க கிருபதான், நான் நிலைப்பதும் உங்க கிருபதான், நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபதானப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. காலை எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ளே நடத்துது. காலை எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ளே நடத்துது. நிர்மூலம் ஆகாமலே இதுவரை காத்தீரையா, பலவீன நேரங்களில் உன் கிருபை தாங்கினதையா. என் அரணும் கோட்டையும் உயர்ந்த அடைக்கலம் நீரே, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நான் நிற்பதும் உங்க கிருபதான், நான் நிலைப்பதும் உங்க கிருபதான். நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபதானையா. உமது கிருபையினால் சாத்தானை அழித்திடுவேன், ஆத்துமாவை சஞ்சலப்படுத்தும் யாவரையும் சங்கருப்பேன். உமது அடிமை நானையா, எனது தெய்வம் நீரையா. என் கோட்டை அரணும் நான் நம்பும் கேடகம் நீரே. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நான் நிற்பதும் உங்க கிருபதான், நான் நிலைப்பதும் உங்க கிருபதான். நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபதானையா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாது ஐயா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. ஆமென்.